நண்பர்களுக்கு வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, அதாவது ஐப்பசி மாத ராசி பலனை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ஐப்பசி என்றாலே ஒரு கொண்டாட்டமான மாதம் தான். ஏன்னா தீபாவளி மாதம் இல்லையா, எல்லாரும் எதிர்பார்த்து ஒரு ஆவலோடு இருக்கக்கூடிய மாதம். வருடத்தில் மனுஷனுக்கு தமிழ் வருடத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பண்டிகைக்கு பஞ்சம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறான். தை பிறந்தா திரும்ப தை பிறந்தா பொங்கல் அப்படின்னு, இந்த மாதிரி ஐப்பசி பிறந்தா தீபாவளி அப்படிங்கிற மாதிரி தமிழ் வருடங்களுக்கு ஏகப்பட்ட விரதங்களும் உண்டு, பண்டிகைகளும் உண்டு. ஒரு நல்ல நாள்கள் அதிகமாக உண்டு. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் கொண்டாடுற நாட்கள் ரொம்பவும் அதிகம். அந்த அமைப்பின்படி எடுத்துக்கிட்டா அப்படின்னா ஐப்பசி மாதங்கிறது ஒரு தீபாவளி மாதம். வர தீபாவளி எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அவங்களோட ஒரு சில கணக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அப்போ ஜோதிட ஆர்வலர்கள், நண்பர்கள், பொதுமக்களாக இருந்தாலும் சரி, மற்ற மக்க நண்பர்களாக இருந்தாலும் சரி, இங்கே எடுத்துக்கணும் அப்படின்னா எல்லாருமே தீபாவளி கொண்டாடுறாங்களா அப்படின்னா கஷ்டம்தான். அரசு அலுவலகத்தில் அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடியவங்க, பிஸ்னஸ் மேனாக இருக்கக்கூடிய, பணம் கட்டு கட்டியாக இருக்கேன், இல்லைன்னா அவங்களுக்கு போனஸ் கிடைக்கும், கவர்மெண்ட்டில் எல்லாமே கொடுப்பான், அவன் கொண்டாடுவான் தீபாவளியை. நாம என்ன கொண்டாடுறது? நம்மகிட்ட என்ன இருக்குது? நம்ம தினமும் கூலிக்கு வேலைக்கு போகிறவங்ககிட்ட ஒரு நல்ல துணி அன்னைக்கு எடுத்த போட்டால் கூட பரவாயில்ல. சில பேர் வாழ்க்கையில் துணிமணியை விரும்பாதவனையும் நான் பார்த்துருக்கிறேன். நீட்டாக இருக்குன்னு நினைக்க மாட்டான். ஏதோ துவைச்சு போடுறோமா, நீட்டாக வெளியே போகிறோமா வர்றோமா, அவ்வளோதானே தவிர வாழ்க்கையில் அவன் நல்ல துணி அப்படிங்கிறத அவன் போட்டு பார்க்கணும் அப்படிங்கிறது பண்டிகை காலகட்டத்தில் கூட சில ஒரு சில நண்பர்களுக்கு வர்றதில்லைங்கிறது தான் உண்மை. அது அவங்க பெருசாகவும் எடுத்துக்கிறதும் இல்லை. சரி, இந்த ராசிநாதன் புத்தி மிதுன ராசி, மிதுன ராசிநாதன் உங்களுக்கு ஐந்தாம் இடத்தோடு நல்ல இடத்துல தான் இருக்காரு. நல்ல இடம்னா நண்பருடைய வீட்டில் இருக்காரு. பொதுவாக இந்த லக்னம் ராசிக்காரன் அப்படின்னாவே இந்த ராசிநாதன் நான் புத்திசாலி அப்படின்னு சொல்லி சொல்லிடுவேன். சரி, எந்த மாதிரி உங்களுக்கு அமைப்புகள் இந்த மாதம் போல நடக்கும் அப்படின்னு நாம் பார்க்கலாம். ராசிநாதன் வலுவாகத்தான் இருக்கிறாரு. ராசிக்கு ரெண்டுல குரு இருக்காரு, ராசிக்கு மூணுல சந்திரன் இருக்கிறாரு. இது எல்லாமே ஒரு நல்ல அமைப்பு தான். ராசிக்கு அஞ்சாம் இடத்தோடு சூரியன் புதன் செவ்வாய் தொடர்பு கொண்டு ராசிக்கு பத்துல வந்து சனி இருக்கிறாரு. தொழில் விருத்தி அடையும், தொழில் மேன்மை அடையும். புதுசாக தொழிலை எதிர்பார்க்கக்கூடிய இளம் பருவத்தில் அனைவருக்குமே, இளம் பருவத்தினர்னா இருபது வயசு இருபத்தஞ்சு வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதுங்க. ரா உங்களுக்கு இந்த இந்த ராசிக்கு ராஜயோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி வலுத்து உச்சகுருவின் வீட்டில் இருக்கார். அப்போ நீங்கள் கேஷுவலாக படிச்சுட்டு வேலை கிடைச்சிடும். சாதாரணமாக படிப்பான், எக்ஸாம் எழுதுவோம். ஆல்ரெடி எக்ஸாம் எழுதி வந்தவங்க ரிசல்ட் வரணும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவனுக்கெல்லாம், அந்த ராசியில் இருக்கிறவனுக்கெல்லாம் கண்டிப்பாக அந்த பாசிட்டிவான ரிசல்ட் வரும். பருவ வயசுல இருக்கிறவங்களுக்கு யா ஜாஸ்தி இன்னைக்கு இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே மக்கள், பொதுமக்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, மற்ற யாராக இருந்தாலும் சரி, ஆர்வலராக இருந்தால் கூட சரி, எல்லாமே எதிர்பார்க்கறது என்னங்க? இன்னைக்கு நிலைமையில கல்வி இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. எல்லாமே படிச்சுட்டாங்க, எல்லாத்துக்கும் வேலை கிடைக்குதா? கண்டிப்பா இல்லை. நிறைய பேருடைய புலம்பல் என்ன, என் பையன் படிச்சுட்டான், என் பொண்ணு படிச்சிருச்சு, வேலை கிடைக்கல, கல்யாணம் ஆகலை, ஆகுமா ஆகாதா? இதுதான் கேள்வி. எல்லாரும் எதிர்பார்க்கறது என்ன? முதல்ல ஜாதகத்தை தூக்குறதை அவன் எப்போ தூக்குறான்? என் பொண்ணுக்கு எப்போ கல்யாணம் நடக்கும், என் பையனுக்கு எப்போ கல்யாணம் நடக்கும், எப்போ வேலை கிடைக்கும், நோய் எப்போ தீரும், கடன் எப்போ தீரும். இதுதான் முக்கியமாக ஜோசியத்திலேயே எதிர்பார்க்கக்கூடிய கேள்வியே. நோய் எப்போ தீரும், கடன் எப்போ தீரும். இது யாருமே சொல்ல மாட்டேன், எல்லாம் ஜோசிக்காரன் போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க போர்டு. நான் அதை ரொம்ப வருத்தமாக அதை சொல்ல வேண்டியதாக இருக்குது. சரி, இப்போ இவர்களுக்கு பத்தாம் இடத்தோடு சனி தொடர்பு கொண்ட ஒரே காரணத்தினால குரு உச்சகுருவின் வீட்டிலிருந்து குருவின் பார்வை வாங்கினதுனால யோகமான திசை நடந்தால் கண்டிப்பாக அரசு பணி உண்டு. அரசு பணியில இருக்கிறவனுக்கு ப்ரமோஷன் உண்டு. இது எல்லாமே இந்த ஐப்பசி மாதம் நடக்கும். சூரியன் பலகீனம் நாங்கள் எடுக்க முடியாது. சூரியன் வந்து பலகீனம் இந்த ராசிக்காரனை பொறுத்தவரை மூன்றாம் அதிபதியாக வந்து அவருக்கு எல்லா வீடும் நட்பு வீடு தான். அவர் இயற்கை சுபரான சுக்கிரன் வீட்டில் இருக்கக்கூடிய இருக்கிற காரணத்தினால எல்லாமே நல்லா இருக்கும். வேலை வாய்ப்பு முயற்சி பண்ணால் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். புதுசாக உங்களுக்கு தொழிலில் புது தொழில் ஆரம்பிக்கக்கூடியவங்க, சுய தொழில் ஆரம்பிக்கக்கூடியவங்க, சொந்தமாக பண்ணக்கூடிய எல்லாருக்குமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதில் ஒரு வீட்டில் மூணு பேர் இருந்தாலுமே அதே ராசியில் இருக்கக்கூடிய நண்பர்களாக இருந்தால் கண்டிப்பாக மூணு பேருமே நல்ல தொழிலில் இருப்பீங்க. இதில் சில பேர் மெடிக்கல் சீட் எதிர்பார்ப்பீங்க. மெடிக்கல் சீட் எதிர்பார்க்குறவங்க கண்டிப்பாக மெடிக்கல் சீட் கிடைக்கும். ஐடி துறையில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஐடி துறையில நல்ல சம்பளத்தில் இருக்கும். திருமணம் ஆகாத, இது வரைக்கும் திருமணம் நடக்கலை, போன ராசிக்கு சொல்லும்போது திருமணத்துக்கு நீ முயற்சி பண்ணாதுன்னு சொன்னேன். இந்த ராசிக்கு நான் சொல்லும்போது திருமணம் கண்டிப்பா நடக்கும்னு சொல்றேன். ஏன் ஒரு ராசி இன்னொரு ராசி அப்படின்னு மாறும்போது அந்த பலன் எப்படி மாறுதுங்கிறது தான் இங்கே. போன ராசியில சுக்கிரன் நீச்சம்னு சொல்றேன், இந்த ராசியில சுக்கிரன் பலமா இருக்காருன்னு சொல்றேன். ஏன்னா நான்காம் இடத்தோடு சுக்கிரன் அவர் திக்பலம் என்ற அமைப்பில் ஆட்சி, அதாவது ஆட்சியை பெறுகிறார் அப்படிங்கிற அமைப்பு, மறைமுகமாக ஆட்சியை பெறுகிறார் அப்படிங்கிற அமைப்பு. அப்ப சுக்கிரன் வலுவா இருக்காரு. சுக்கிரன் வலுவா இருந்தா தானே கல்யாணம். சுக்கிரன் தானே காமத்துக்கு அதிபதி. மூன்று ஏழு பதினொன்று பாவங்கள் வலுவா இருக்கும்போது கண்டிப்பா திருமணம் நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு. மூணாம் இடத்துல உங்களுக்கு சந்திரன் வலுவா இருக்காரு. வளர்பிறை சந்திரனா வேற வருவாரு. மூணாம் இடத்துல சந்திரன் வலுவா இருக்கக்கூடிய அமைப்புல உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் அதிபதி குரு உச்சமாய் இருக்கக்கூடிய அமைப்புல திருமணத்தை மிகச்சிறந்த இடத்துல வந்து பொண்ணா இருந்தா நல்ல பையன் கிடைப்பான், வசதியான இடத்துல நல்ல வேலையில் உள்ள பையன் கிடைப்பான். இதெல்லாம் நடந்தால் தான் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. ராசி பலனை நான் பாட்டுக்கு சொல்லிட்டு போயிட்டேன்னா அது நடக்குமா நடக்காதா அப்படின்னா தசாபுத்தி அமைப்பில் பார்த்தா தான் அது தெரியும். நான் சொல்றது ராசி பலன் பொதுவானது. மிதுன ராசியில என்ன, ஒவ்வொரு ராசிலையும் ஒரு லட்சம் பேர் இருப்பான். ஒரு லட்சம் பேரும் பணக்காரனா இல்லை, ஒரு லட்சம் பேர் கோடீஸ்வரனா இல்லை. அதில் பிச்சை எடுக்கிறவனும் இருக்கான், கஷ்டப்படுறவனும் இருக்கிறான், உடல் உழைப்பாட உனக்கு ரோட்டுக்கு வரவனும் இருக்கான். ஆக ராசி பலன் அப்படிங்கிறது பொதுவானது தான். நான் சொல்லக்கூடியங்கிறது நூற்றுக்கு பத்து பேருக்கு தான் பொருந்தும்.
எனக்கு நடக்கல சார், உனக்கு நடக்கல சார். ம் தசாபுத்தி அமைப்பு தான் சம்பவத்தை குறிக்கும். அந்த அமைப்பின் அடிப்படையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா மிதுன ராசிக்கு இன்னைக்கு கிரகங்கள் சாதகமா இருக்கிறேன். சுக்கிரன் வலுவாக இருக்கிறார், குரு ரெண்டாம் இடத்தோடு வலுவாக இருக்கிறார். ரெண்டாம் இடத்துல குருவா வலுவா இருந்தா, ரெண்டாம் இடத்துல குரு வலுவா இருந்துச்சுன்னா அவன் வந்து பேச்சில் கரெக்டா இருப்பான், நாணயத்தை கரெக்டாக காப்பாற்றுவான். லட்சக்கணக்கில் சம்பாரிச்சாலும் அவனுக்கு இந்த டேட்டில் கொடுக்கணும்னா கொடுத்துட்டு போயிட்டே இருப்பான். நாளைக்கு வாங்க சார் நான் இதை செய்யறேன், நாளைக்கு வாங்க சார் இதை கொடுக்குறேன், கரெக்டாக செய்வான். அந்த ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம். வாக்குஸ்தானம்ங்கிறது நாணயம் வந்துடும். ரெண்டுல குரு உட்காரதான் சிறப்பு. பிறக்கும் போதே ஒருத்தனுக்கு ரெண்டுல குரு உட்காரங்கிறது அவன் சிறப்பாகவே நேர்மையாகவே காலம் மட்டும் வாழ்க்கையை ஓட்டிடுவான். ஆக கோச்சாரத்தில் இன்னைக்கு ரெண்டுல குரு இருப்பதும் மூன்றாம் இடம் வலுத்திருப்பதும் ஏழாம் அதிபதி வலுத்திருப்பதும் பெரிய ஒரு அற்புதமான அமைப்பு. அந்த திருமண அமைப்புக்கு மூன்று ஏழு பதினொன்று பாவங்கள் தொடர்பு இருக்கிறதுனால திருமணம் கண்டிப்பா நடக்கணும்னு உறுதியா நாங்க சொல்றோம். சரி, திருமணம் நடக்கும் சார், நல்ல மாப்பிள்ளையா கிடைப்பானா? இதெல்லாம் ராசி பலனுக்குள்ளேயே இதெல்லாம் கேட்கலாம்னு நினைக்கிறீங்க. ராசி பலனுக்குள்ளேயே எல்லாத்தையும் சொல்லிட்டு வர ஒரு ஜோசியர் அப்படிங்கிறது நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு. அப்படிலாம் இல்லை, நான் சொல்றதுதான் பொது பலன். ஆக கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய அமைப்பின் பிரகாரம் உங்களுக்கு யோக திசை நடந்தால் நான் சொல்லக்கூடிய சம்பவம் கண்டிப்பா நடக்கும். நல்ல திருமணம் கிடைக்கும். சில பேருக்கு வேலையில் உள்ள பொண்ணை எதிர்பார்ப்பான், அது அரசு வேலையில் இருக்கிற பொண்ணை எதிர்பார்க்கறவங்க கண்டிப்பா கிடைக்கும். ஐடி சாஃப்ட்வேர் துறையில் அந்தந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு அந்தந்த துறையிலையும் பொண்ணு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடலாம் ஒரே வரியில. அதுதான் மூன்று ஏழு பதினொன்னு. நீ நல்லா சம்பாதிப்பியா? ரெண்டு ஆறு பத்து. ரெண்டாம் இடத்த அதிபதி யாரு? ரெண்டாம் இடத்த அதிபதி வந்து உங்களுக்கு சந்திரன் தான். அவர் சந்திரன் கேதுவோட இருந்து வள வளர்ச்சியில் இருக்காரு. அப்ப ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராசிக்கு ஆறாம் அதிபதி செவ்வாயை வந்து அவர் சுப சுபர் வீட்டில் இருக்காரு. ரெண்டு ஆறு பத்து நல்லா இருந்தா வருமானம் நல்லா இருக்கும். மூணு ஏழு பதினொன்று நல்லா இருந்தா திருமணம் நல்லா நடக்கும். ஒன்னு அஞ்சு ஒன்பது நடந்தா ஜாதகத்தையே பார்க்க வேண்டாம், தூக்கி போட்டுடலாங்க. வாழ்க்கையில இது மூணு ஒரு முக்கியமான ஒரு கணிப்பு. அதனாலதான் ரெண்டு ஆறு பத்து, நாலு எட்டு பன்னிரெண்டு, மூன்று ஏழு பதினொன்று, ஒன்று அஞ்சு ஒன்பது, இது எல்லாமே ஜோதிடத்தில் அந்த பாவத்தை குறிக்கக்கூடியது. அந்த பாவங்கள் ஒளியோடு இருந்தால் வாழ்க்கை ஒளிமயமா இருக்கும். அந்த பாவம் சனிராக போய் உட்காந்து இருட்டா இருந்துச்சுன்னா வாழ்க்கை இருட்டாயிருங்க. இவ்வளவுதான் இருக்கிற ஜோசியமே. ஒருத்தன் நல்லா இருக்கிறான்னா நல்லா இல்லையாங்கிறது இதை வச்சுதான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். இருள் பாவகம் இருட்டு. இருட்டான என்ன பண்றீங்க? போய் ஆறு ஆறு ஏழு மணி ஆனால் இப்போ சாப்பிட்டு படுத்துறீங்களா இல்லை ஏதாவது செய்றீங்களா? அது இயற்கையான செயற்கை முறையில வெளிச்சத்தை வச்சு நைட்ல வேலை செய்யறோம் செய்யறோம், அது வேற. ஆனால் நூத்துக்கு தொண்ணூத்தொரு சதவீதம் பேர், தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் படுத்து தானே போறோம். அப்ப இயல்பு அப்படிங்கிறது என்ன? இயற்கைங்கிறது என்ன? இரவும் பகலும். பகல்ல செய்யக்கூடாது பகல்ல செய்ய, இரவுல செய்யக்கூடாது இரவுல செய்ய. இரவுல செய்யறது நீ தூக்கம். நல்ல தூக்கம் தூங்கினீங்கன்னா காலையில் நீட்டா எந்திரிப்பேன். அந்த தூக்கம் எல்லாருக்கும் வந்துருமா? நிம்மதி இருக்கிறவனுக்கு தான் தூக்கம் வரும். சில பேருக்கு காடு பங்களா வீடு எதுவுமே இருக்காது, ரோட்ல படுத்து நல்லா தூங்குவோம். உங்ககிட்ட எல்லாமே இருக்கும், காடு இருக்கும், பணம் இருக்கும், வசதி இருக்கும், பங்களா இருக்கும். தூங்க மாட்டாத விடிய விடிய அவஸ்தைப்பட்டு இருப்பார் கடுமையான நோயினால். பணம் இருந்து அது யூஸ் இல்லாம இருக்கும். மருத்துவ செலவு பண்ணாலும் அது குணமாவாது இருக்கும்.
நிம்மதி எங்க கெடுதுன்னு பார்த்தீங்களா? பணம் வந்துட்டா நிம்மதி வராது. ரெண்டு லட்ச ரூபா ஒருத்தன் சம்பளம் வாங்குறான்னா அவன் நல்ல பையன் முடிவு பண்ண முடியாது. எல்லாம் எதிர்பார்க்கறது அதுலதான் தப்பு வருதுங்க. ஒருத்தன் ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான்னா அவன் நல்லவங்கிறதெல்லாம் கிடையாது. நல்லவங்கிறதுக்கு ஜோதிடத்துல வேற பாவகம் பேசுது. அதனாலதான் லக்னம் லக்னாதிபதினு வர்றோம். லக்னத்தை ஒரு சொல்லி கிரகங்கள் சுப கிரகங்கள் பார்வை செஞ்சுன்னா அவன் நல்லவன். லக்னத்துல சனி ராகு இருந்தா கெட்டவன். அதனால எல்லாரும் கெட்டவன் வரக்கூடாது. அந்த சனி ராகு எங்கன்னா குரு பார்த்தா அவன் நல்லவன். நிறைய ஜோதிடத்துல விதிவிலக்கு இருக்கு. இந்த பத்து பொருத்தம் பார்த்து நான் நாசமா போயிட்டு இருக்கிறாங்க. இதே தான் பெரிய விஷயமே, நமக்கு பெரிய மன உளைச்சல். பத்து பொருத்தத்துல ஒருத்தன் செத்து போயிடுவானோ உயிரோடு இருக்கானான்னு தெரியாது. பத்து பொருத்தத்துல குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையான்னு தெரியாது. ஏன் இது எப்படி வந்தது, அது என்ன மாறாத ஒரு நிலையில் இருக்குன்னு இன்னும் ஜாதகம் பார்க்க வர்றவங்க அதை தான் கேட்குறாங்க. அதான் பொருத்தம் பார்க்குறேங்க, தெரியல அவனுக்கு பாவம். சொன்னாலும் ஒத்துக்க மாட்டாங்க. ஜாதகத்தையே தப்பா போட்டு கொண்டு வரான். ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஜாதகம் எழுதுனவங்கலாம் நேரம் சரியில்லை, கரெக்டாக நேரம் குறிக்கலங்கிறதா இங்க இது ஜோசி அங்கதான் தப்பா போச்சு. அப்போ அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்கள் எல்லாமே இன்னைக்கு விழிப்புணர்வு பேர் காரணமாக எல்லாமே தெளிவா இருக்கிறீங்க. அறுபது வருஷத்துக்கு முன்ன போனோம் வாட்ச டெக்னாலஜி அந்த அளவுக்கு வளரல. அதனால வந்து அன்னைக்கு ஜோதிட நேரத்தை கரெக்டாக குறிக்கல. பத்துல இருந்து பதினொன்றுக்குள்ள பிறந்தா மாடு பிடிச்சி போகும்போது பிறந்தா, அந்த பள்ளிக்கூடத்துல மணி அடிக்கும் போது பிறந்தா தான் ஜோசிய நேரத்தை குறிச்சாங்க, குழந்தை பிறந்த நேரத்தை குறிச்சாங்க. அதனால ஜோசியம் அப்ப தப்பா போச்சு. தயவு செஞ்சு அந்த கணக்கெல்லாம் இப்போ நம்ம பேசி இது சொல்ல விரும்பல. இருந்தாலும் இப்போ நடக்கக்கூடிய ஒரு அமைப்புல இன்னைக்கு உங்களுக்கு எல்லாமே நல்ல காலகட்டங்களா இருக்கு. அதனால திருமணம் போன்ற விஷயங்கள், வேலை வாய்ப்பு போன்ற விஷயங்கள், மற்ற அமைப்பு, உறவுகள், சொந்த பந்தங்கள் எல்லாமே நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மாசமா இருக்கும். நன்றி, வணக்கம்.